Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம பரதனால் ராமரின் பாதுகைகள் அரியணை ஏறும் பாக்கியம் பெற்றது எப்படி, பெருமாள் கோவிலில் சடாரி வைப்பதன் காரணம் என்ன, அவசியம் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பெருமாள் கோவில் அப்படின்னாலே நம்மளுக்கு அந்த ஏலக்காய் மணம், துளசி தீர்த்தம், அந்த தலை வணங்கி நம்ம பெறக்கூடிய அந்த சடாரியின் ஆசியும் தான் நமது நினைவில் வரும். எதற்காக இந்த சடாரி தலையின் மேல் வைக்கப்படுகின்றது? அதற்கு ஒரு தத்துவம், ஒரு புராண கதை இருக்கின்றது. பெருமாளை நம்ம வணங்கிய பிறகு பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் செய்ய தலையில் வைக்கக்கூடிய அந்த சடாரி அப்படின்றது பார்த்திங்கன்னா அந்த ஒரு கிரீடத்திற்கு சமமானது, அந்த மகுடம். ஆனால் அதன் மேல் இரண்டு பாதச்சுவடுகள் அது பொறிக்கப்பட்டிருக்கும். அதை எல்லாரும் கவனித்து பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல. அந்த திருமுடியின் மீது திருவடிகள் ஏன் வந்துச்சு அப்படின்றத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெருமாள் கோவில்களில் தரிசித்த பின் நம்ம தலையில் அந்த கிரீடம் போன்ற ஒரு பொருளை வைத்து ஆசீர்வாதம் செய்வார்கள். பல பேருக்கு அதற்கான காரணம் என்ன அப்படின்றத தெரியாமலே இருந்திருக்கலாம். இந்த சடாரி அப்படின்றது ஒரு கிரீடம் போன்ற பீடத்தின் மீது வைக்கப்பட்டிருக்கின்ற அல்லது பதிக்கப்பட்டிருக்கின்ற பகவானின் பாதங்கள் இருக்கும். இரண்டு பாதங்கள் அதில் பதிக்கப்பட்டிருக்கும். இறைவனுக்கு முன்பாக ஏழை, பணக்காரர் மற்றும் உயர்ந்தவர், தாழ்ந்தவர் என்ற பாகுபாடுகள் இன்றி அனைவரும் சமம் என்ற தத்துவத்தை உணர்த்தவே இந்த சடாரி அப்படின்றது அங்கு வரக்கூடிய அனைத்து தரப்பின அந்த பக்தர்கள் தலை மீதும் வைத்து ஆசீர்வதிக்கப்படுகின்றது. இந்த சடாரி அப்படின்றது திருமாலின் திருப்பாதம் பொறிக்கப்பெற்ற அந்த கிரீடம். கிரீடம் போன்ற அந்த சடாரியில் எதற்காக பெருமாளின் அந்த திருவடிகள், பாதுகைகள் அந்த தடம் பொறிக்கப்பட்டிருக்கு அப்படின்றதற்கு ஒரு புராண கதை இருக்கின்றது, ஒரு தத்துவ கதை அப்படின்றதை சொல்லலாம். அந்த கதையின் மூலம் பெருமாள் இவ்வுலகிற்கு அனைவரும் சமம், உயர்ந்தவர் தாழ்ந்தவர் அப்படின்றது இந்த உலகத்தில் இல்லை, என் முன்னால் அனைவருமே ஒரே மாதிரி தான் அப்படின்றத உணர்த்திய அந்த புராண கதையை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். ஒரு சமயம் தாம் வாசம் செய்யக்கூடிய அந்த வைகுண்டத்தில் ஸ்ரீமன் நாராயண பெருமாள் சயன நிலைக்கு செல்ல ஆயத்தமாகும் முன் தன்னுடைய அந்த சங்கு, சக்கரம், திருமுடி ஆகியவற்றை எடுத்து அந்த ஆதிசேஷன் மீது வைத்தார். பெருமாள் சயன நிலைக்கு போவதற்கு முன்பாக முனிவர்கள் பெருமாளை சந்திக்க வந்ததால் அவசரமாக தனது பாதுகைகளையும் அங்கேயே விட்டுவிட்டு பரந்தாமன் சென்று விட்டார். ஆதிசேஷன் மீது இருந்த அந்த சங்கு, சக்கரம், திருமுடிகள் அனைத்தும் இந்த பாதுகைகளை பார்த்து கௌரவத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கும் நாங்கள், நீ தூசியில் புரளும் நீ இதே நிலையில் எப்படி எங்களுக்கு சரிசமமாக இங்கு இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த பாதுகைகளை ஒரு தாழ்த்தி பேசியது. இது பாதுகைகளை மிகவும் பாதித்தது. இது எங்கள் தவறு இல்லை, பகவான் தான் எங்களை இங்கே விட்டு சென்றார் அப்படின்னு அந்த பாதுகைகள் சொன்னது. அவற்றை காதில் வாங்காமல் பகவான் திருமுடியை அலங்கரிப்பவன் நான், கரங்களை அலங்கரிப்பவர்கள் சங்கும் சக்கரமும். எனவே ஆதிசேஷன் மீது அமரும் அருகதை எங்களுக்கு மட்டுமே உண்டு. பாதங்களை அலங்கரிக்கும் கேவலமான அந்த ஒரு பாதுகைகளாக உங்களுக்கு இருக்க இங்கே அருகதை இல்லை, உங்கள் வழக்கமான இடத்திற்கு சென்று விடுங்கள் என்று அந்த திருமுடி, அந்த சங்கு சக்கரம் ஆகியவை சொன்னதை கேட்டு பொறுமையாக இதுவரைக்கும் இருந்த அந்த பாதுகைகள் கோபத்துடன், நாங்கள் பாதங்களை அலங்கரிப்பவர்கள்தான், ஆனால் கேவலமானவர்கள் இல்லை. மகரிஷிகளும் தேவர்களும் பகவானின் பாதங்களில் தங்களின் திருமுடிகள் படும்படி நமஸ்கரித்து வணங்குகிறார்கள். அதை தவிர உங்களை தழுவி தரிசிப்பதில்லை. அதாவது யாருமே பாதங்களை தழுவி தான் தரிசிக்கிறாங்க, பாதத்தில் விழுந்து தான் தரிசிப்பார்கள். உங்கள் கைகளையோ அல்லது தலைகளையோ யாரும் தொட்டு அவங்கள தரிசிப்பதில்லை பெருமாளை. அதனால் அந்த புனிதமான திருவடிகளை அலங்கரிக்கும் நாங்களும் புனிதமானவர்கள் தான் அப்படின்னு பதிலுக்கு வாதாடின. ஆனால் தனித்து நின்ற இந்த பாதுகைகளால் கிரீடமும் சங்கும் சக்கரமும் சேர்ந்து அவங்கள ஏளனமாக பேசியதை தாங்கி கொள்ள முடியாமல் பகவான் எப்பொழுது வருவார், அவரிடம் முறையிடலாம் அப்படின்னு கண்கள் கலங்கி காத்து நின்றன. பகவான் வந்ததும் அவர் பாதத்தில் கண்ணீர் சிந்தி இந்த பாதுகைகள் முறையிட்டது. இங்கே நடந்ததை நான் அனைத்தையுமே அறிவேன், எனது சந்நிதியில் ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது அப்படின்றத உணராமல் இந்த கிரீடமும் சங்கும் சக்கரமும் கர்வத்தினால் புனிதமான உங்களை தூற்றியதற்கான பலனை அனுபவிக்க வேண்டிய காலம் வரும். அதனால் தர்மத்தை நிலைநாட்ட ஸ்ரீ ராமாவதாரம் நிகழும் பொழுது இந்த சங்கும் சக்கரமும் எனது சகோதரர்களாக பரதன், சத்ருக்கனன் என்ற பெயர்களில் அவதரிப்பார்கள். அந்த அவதாரத்தில் நான் அரச பதவியை ஏற்று சிம்மாசனத்தில் அமர முடியாத ஒரு சூழல் ஏற்படும். அப்போது இந்த திருமுடியை சிம்மாசனத்தில் வைத்து அதன் மீது பாதுகைகளான உங்களை வைத்து சங்கும் சக்கரமும், அதாவது அந்த பரதனும் சத்துருக்கனும் 14 வருடங்கள் உங்களை பூஜிப்பார்கள். அவரவர் வினைக்கேற்ப அவரவர் தேடிக்கொள்ளும் பயன் இது அப்படின்ற மாதிரி பகவான் சொல்லி அந்த பாதுகைகளுக்கு தைரியம் அளித்தார். அதன்படியே ஸ்ரீ ராமாவதாரத்தில் அவரது பாதுகைகள் சிம்மாசனத்தில் அமர்ந்து ஆட்சி செய்தது நம்ம எல்லோருக்குமே தெரியும். தந்தையின் வாக்கை காப்பாற்றுவதற்காக ஸ்ரீராமர் தனது மனைவி மற்றும் தனது தமையன் லட்சுமணனுடன் காட்டுக்கு சென்றார், வனவாசம் சென்றார். தசரதன் தான் கைகேயிக்கு கொடுத்த அந்த வாக்கை காப்பாற்றுவதற்காக தன் உயிரினும் மேலான ராமரை கானகம் அனுப்பினார். இதை அறிந்த பரதன் தன் தமையன் வனம் சென்றதற்கு தானும் காரணமாக ஆகிவிட்டதை எண்ணி வருந்தி அயோத்தியை ஆள்வதற்கு தனது தமையன் ராமருக்கே உரிமை உள்ளது என்றும் தனக்கு அரியாசனம் ஏறுவதற்கு விருப்பம் இல்லை என்றும் கூறி தனது பரிவாரங்களுடன் காட்டுக்கு வந்து அயோத்தியின் சிம்மாசனத்தை ஏற்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வைத்தார். ஆனால் பரதனின் அந்த வேண்டுகோளை மறுத்த ராமபிரான் பரதன் சொல்வது போல தான் அரசு பொறுப்பை ஏற்றுக்கொண்டால் தந்தைக்கு கொடுத்த அந்த வாக்கை மீறியது போல் ஆகும் என்று மறுத்துவிட்டார். அதே நேரம் பரதனுக்கும் நாட்டை ஆள்வதில் விருப்பம் இல்லை. சிக்கலான இந்த நிலைக்கு ஒரு தீர்வாகத்தான் பரதன் ராமபிரானின் பாதுகைகளை பெற்றார். தன் தலைமீது வைத்து அயோத்தி எல்லையில் இருந்த நந்தி கிராமத்திற்கு வந்தார். ராமர் துறந்த திருமுடியை சிம்மாசனத்தின் மீது வைத்தான். அதன் மேல் அந்த ராமபிரானின் திருவடியை வைத்து பட்டாபிஷேகம் செய்து ராமபிரானின் சேவகனாக ஆட்சி செய்து வந்தான். இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும் அந்த புனிதமான திருமுடியின் மீது ஏன் அந்த ராமாயணத்தில் ராமரின் திருவடிகள் அமர்ந்து ஆட்சி செய்தது அப்படின்றதற்கான காரணம். பாதுகைகளை அவமானப்படுத்திய அந்த சங்கும் சக்கரமும் பரத சத்ருக்கனாக பிறந்து பாதுகைகளை அந்த தலையில் சுமந்து சென்றன. மேலும் அந்த பாதுகைகளை திருமுடி மீது வைத்ததற்கு இதுவே ஒரு காரணமாக அமைந்தது. திருமுடி ஒரு வகையில் உயர்ந்தது எனில் பெருமாளின் திருப்பாதங்களை அலங்கரிக்கும் அந்த பாதுகைகளும் மற்றொரு வகையில் உயர்ந்தவையே. இன்னும் சொல்லப்போனால் பாதம் பற்றி சரணாகதி அடையும் விதமாக நமது பார்வை பெருமாளை தரிசிக்கும் பொழுது அவரது திருப்பாதங்களையே முதலில் நாடும். அனைவரும் திருப்பாதங்களில் விழுந்து நமஸ்காரம் செய்து அனைவருமே நம்ம பெருமாளை தரிசிப்போம். அதனால்தான் அந்த பெருமாள் அந்த பாதச்சுவடுகள் தாங்கிய சடாரி எனும் மகுடத்தை நம் தலையில் வைத்து கொள்ளும் பொழுது நம்முடைய நான் என்னும் ஆணவம் அகங்காரம் அழிய வேண்டும் அப்படின்றதற்காக இந்த சடாரி அப்படின்றத பெருமாள் கோவிலில் வைத்து ஆசீர்வதிக்கப்படுவது இதன் காரணமாகத்தான். எவ்வளவு பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் சரி, எவ்வளவு சின்ன ஒரு ஏழையாக இருந்தாலும் சரி, தமது பார்வையில் தமது சந்நிதியில் அனைவரும் சமம் அப்படின்றத நிரூபிப்பதற்கு அப்படின்றத இந்த உலகுக்கு உணர்த்துவதற்கு இந்த கதை மூலம் நம் உலகுக்கு உணர்த்தினார் பரந்தாமர். அதனால தான் அந்த சடாரி என்னும் அந்த கிரீடத்தில் பாதம் பதித்து அதை நாம் அனைவரும் தலைவணங்கி ஏற்கின்றோம். இதுதான் இந்த சடாரியின் ஒரு கதை, வரலாற்று கதை, புராண கதை அப்படின்னு சொல்லலாம். இது நிறைய பேருக்கு தெரிந்திருக்காது. அதனால தான் இப்படி ஒரு பதிவு நம்ம போட்டிருக்கோம். நம்ம சேனலில் இது மாதிரி பல முக்கியமான ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.